பெரிய உள்ளி போட்டுக்கோங்க, கேரட் போட்டுக்கோங்க, துருவிய கேரட் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதில் நல்லா வேக வச்சு உரிச்ச மசிச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இருங்க, தாளித்து விட்ருவோம். கடுகு, வத்தல் மிளகாய், மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் தாளிச்சதுங்க. அதே கொட்டி விட்ருவோம். கொட்டி விட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. இந்தாங்கங்க, நான் கடைக்கு செய்கிற தயிர் சட்னி, பிரியாணிக்கு செய்கிற தயிர் சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பின்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.